அனைவருக்கும் வணக்கம். நாளை முதல் தமிழகம் முழுவதும் அதிரடி மாற்றம், போக்குவரத்து கழகம் வெளியிட்ட முக்கியமான அறிவிப்பு. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழக போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கீழம்பாக்கத்திலிருந்து திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோவை, சேலம், ஈரோடு ஆகிய பகுதிகளுக்கு வெள்ளிக்கிழமை இருநூத்தி எழுபத்தைந்து பேருந்துகளும் சனிக்கிழமை முன்னூற்றி பதினைந்து பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோன்று சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஐம்பத்தைந்து பேருந்துகளும் சனிக்கிழமை ஐம்பத்தைந்து பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளது. இந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமையன்று எட்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பயணிகளும் சனிக்கிழமை மூவாயிரத்தி நானூற்றி பதினான்கு பயணிகளும் மற்றும் ஞாயிறன்று எட்டாயிரத்தி நூற்றி ஏழு பயணிகளும் பயணம் மேற்கொள்ள முன்பதிவு செய்துள்ளனராம். அதேபோன்று பெங்களூரு, ஈரோடு, கோவை ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் இருநூறு சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. கூட்ட நெரிசலை தவிர்க்க முன்பதிவு செய்து கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.